ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தளபதியோட அரசியல் பயணத்தில் மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற CAA சட்டத்தை எதிர்த்து தளபதி விஜய் அந்த சட்டத்துக்கு எதிராக முதல் குரல் கொடுத்திருக்காரு. அவருடைய இந்த எதிர்ப்பு குரலுக்கு வெற்றி கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். வாங்க அதை பத்தி டீட்டெயிலாக பார்க்கலாம். 2019ல குடியுரிமை சட்ட திருத்த சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்தாங்க. அதுதான் நேற்று நாடு முழுவதும் அமல்படுத்தப்பட்ட CAA சட்டம். CAA அதாவது சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட். இந்த சட்டத்துக்கு எதிராக தான் நம்ம தளபதி குரல் கொடுத்து ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறாரு. அந்த அறிக்கையில தளபதி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். சமூக நல்லிணக்கத்தோடு மக்கள் எல்லாரும் ஒற்றுமையா இருக்கும்போது மக்களை பிளவுபடுத்துற மாதிரி மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற இந்த CAA சட்டம் ஏத்துக்கக்கூடிய ஒரு சட்டம் இல்லை. அதனால தமிழ்நாட்டில் ஆளும் திமுக அரசு இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த மாட்டோம்னு உறுதி அளிக்கணும்னு தளபதி அறிக்கை விட்டு இருக்கிறாரு. தளபதியோட இந்த அறிக்கை வெளியான சில மணி நேரங்களிலேயே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் CAA சட்டத்தை அமல்படுத்த மாட்டோம்னு தெரிவிச்சிருக்கிறாரு. முதலமைச்சரோட இந்த அறிவிப்பு தளபதிக்கு அரசியலில் கிடைச்சிருக்கிற முதல் வெற்றியா தான் தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் எல்லாரும் பார்க்கறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தளபதியோட அரசியல் பயணத்துல அவருக்கு கிடைச்சிருக்கிற இந்த முதல் வெற்றியை பத்தின உங்க கருத்துக்களை கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Okay, thank you, bye.